சாய்ராம் வணக்கம். நீங்கள் ஷீரடிக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே கொடுக்குற பிரசாத ஆலயில் நடக்கிற அந்த அன்னதானத்தில் கலந்து கொள்ள வேணும் சாய்ராம். நிறைய பேர் மிஸ் பண்ணுறீங்க. இதுதான் அன்னதான ஆலயம், பிரசாத ஆலயம் சொல்லுவாங்க. நீங்கள் தங்குற ஹோட்டல்லேருந்து பக்கத்தில் இருக்கும். அங்கே நம்ம போகிறதுனா நாம் முன்னாடி டோக்கன் வாங்கணும். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், டோக்கன் வாங்கணுங்க. அது டோக்கன் ஃப்ரீ. எத்தனை பேர் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டோக்கன் தருவாங்க. அந்த டோக்கன் வாங்கின்னு தான் சரி உள்ளே போகணும். நாம் இப்போ உள்ளே போகிறது அந்த டோக்கன் வாங்குறதுக்காக தான் போகிறோம். இங்கே நின்று டோக்கன் வாங்கிட்டு இங்கே டோக்கன் வாங்கிட்டு நாம் பக்கத்துலேயே வழி இருக்கும் சார். நம்ம அந்த வழியாக போகிறது, இந்த வழியாக போனோம். போகிற வழியில் நமக்கு அன்னபூரணி வச்சுருக்குறாங்க. இப்போ புதுசாக வச்சுருக்குறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். சாப்பாடு போகிறதுனால இங்கே அன்னபூரணி வச்சுருக்குறாங்க. அங்கே அவங்களுக்கு வா கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம போனோம்னா கை கழுவுற இடம் இருக்குது அங்கே பக்கத்தில். கை கழுவிட்டு அப்படியே அந்த லைனில் போக வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு முன்னாடி எவ்வளோ பேர் போகிறாங்க. வியாழக்கிழமைனா அந்த இடத்துல அவ்வளோ கூட்டம் இருக்கும். சுற்றி சுற்றி வரணும் அந்த உள்ளே போகிறதுக்கே. நம்ம சாதாரண நாளில் போனதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. அதேமாதிரி லைவ் இங்கே போகிறத நம்ம இங்கேயே பார்த்துக்கலாம். மதியானம் பன்னெண்டு மணி ஆரத்தி நடக்குது பாருங்கள். மதியானம் பன்னெண்டு மணி போய் உக்காந்தோன்னா டேபிள் நமக்கு தட்டு வச்சுருவாங்க, தண்ணி வச்சுருவாங்க, சாப்பாடு சாப்பாடு சப்பாத்தி, இனிப்பு கேசரி, ஒரு பொரியல் கூட்டு மாதிரி வைக்கிறாங்க சாராம். சப்பாத்தி தொட்டுக்கிறதுக்கு கருப்பு சுண்டல் வச்சு நம்ம சாப்பிட்ற மாதிரி கொடுப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ போடுறாங்க பாருங்கள். அதை நம்ம அதை அந்த ஸ்பீடாக போடுவாங்க. அவ்வளோ பேருக்கு போடுறோன்னா சும்மா இந்த கையில் ரெண்டு சைடும் போடுவாங்க. அந்த சுறுசுறுப்பாக போடுவாங்க. அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ கூட்டம் இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அதேமாரி நீட்டாக இருக்கும் சார். எல்லாத்தையும் தொடச்சி சுத்தமாக தருவாங்க நமக்கு. திரும்பவும் நம்ம கேட்டால் எத்தாந்து ரெண்டாவது வாட்டி வந்து போடுறாங்க நமக்கு. சாப்பாடும் சரி சப்பாத்தியும் சரி. பார்த்தீங்கன்னா அதுதான் ச சுண்டல் நம்ம பருப்பு தொட்டுக்கிறதுக்கு. இது நம்ம பொரியல் சாம்பார் ஊற்றிடுவாங்க, நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு கோஸ் பொரியல். உண்மையிலே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஷீரடிக்கு போனீங்கன்னா இது அப்பாவால் வழங்கப்படும் தானம், அன்னதானம். ஏன்னா அப்பா கையால் வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான் நான் ஒவ்வொரு முறையும் போனேன்னா அங்கே சாப்பிட்டு வருவேன். நிறைய பேர் அதை மிஸ் பண்ணுறீங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் தங்குற ரூம்லேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ குடித்தா கூட ஒரு பத்து ரூபா இருபது ரூபா தான் கேட்பாங்க அன்னதானம் கவுண்டருக்கு. நீங்கள் போனீங்கன்னா திருப்தியாக சாப்பிட்டு வரலாம். அப்பாவோட பிரசாதம் சாப்பிட்டு வாங்க, ரொம்ப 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 நல்லது. அதுதான் நானும் சொல்கிறேன். எவ்வளோ மக்கள் அங்கே சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி வந்துக்கினே இருப்பாங்க, சாப்பாடு போட்டுக்கினே இருப்பாங்க. அந்த சேர் ஃபுல்லாகினே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீட்டாக தொடச்சி நமக்கு சுத்தமாக வச்சுருப்பாங்க. தயவு செஞ்சு சீரடிக்கு ஒரு முறை போனீங்கன்னா அப்பா கொடுக்குற அன்னதானத்தை சாப்பிட்டு வாங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம். அல்லா மாலி.